வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான சைவ மீன் வருவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் மூணு வாழைக்காய் எடுத்துருக்கேன். வாழைக்காய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நீள நீளமாக கிடைக்கும். ரவுண்டாக கட் பண்ணாமல் கிராஸாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இது வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீன் மசாலா, அதாவது மீன் வறுக்கிறதுக்குன்னு உள்ள மசாலா இருக்கும், அந்த மசாலா வந்து நான் சேர்த்துக்கிறேன். எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். இந்த பேக்கெட் வந்து பத்து ரூபா பேக்கெட் வந்து ஒன்று சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் போல் சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். சோம்புத்தூள் சேர்த்தோம்னா அந்த மீன் ஃப்ளேவர் வந்து நல்லா கிடைக்கும். மீன் பொரிச்சா எப்படி ஃப்ளேவர் வருமோ அந்த ஃப்ளேவர். இப்போ அந்த மசாலா உதிராமல் இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் போல் அரிசி மாவு, இது வந்து நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்கு. ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வேக வைக்காமல் சேர்த்துருக்கேன். நீங்கள் முழு வாழைக்காயை சுடுதண்ணியில் போட்டு நல்லா வேக விட்டுட்டு, அதாவது ரொம்ப அப்படியே குழையிற அளவுக்கு வேக விடாமல் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அந்த சுடுதண்ணியில் போட்டுட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி கூட நீங்கள் செய்யலாம். நான் வந்து டைம் இல்லாதனால நான் வந்து அப்படியே சேர்க்குறேன். இந்த மெத்தட்லேயும் பண்ணலாம், வேக வச்சும் நீங்கள் பண்ணலாம். இந்த மசாலா வந்து எல்லாத்துலேயும் நல்லா கோட் ஆகிற மாதிரி பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இது வந்து அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம், எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். அதில் இப்போ ஊற வச்சு வச்சுருக்க அந்த வாழைக்காயை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். வாழைக்காய் அந்த பொடியிலே வந்து மசாலாவில் உப்பு இருக்கும், அதனால் நான் உப்பு போடலை. டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை ஒரு பீஸ் பொரித்து பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா அதுக்கப்புறமா மறுபடியும் பிசைஞ்சிட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ மீடியமான ஃப்ளேமில் இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். தோசைக்கல்லில் போட்டு பொரிக்கிறதுனாலும் நீங்கள் பொரிச்சுக்கலாம். இப்போ ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கிறதுனால அந்த மசாலா வந்து கொஞ்சம் கூட உதிராது. நான்வெஜ்ஜாக இருந்தால் நம்ம வந்து அதில் முட்டை சேர்க்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து கடலை மாவு சேர்த்துக்கிட்டோம்னா உதிராது. கடலை மாவும் அரிசி மாவும் வேக விட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது சீக்கிரமாகவே வெந்துடும். நம்ம வேக வைக்காமல் பச்சையாக சேர்த்துருக்கறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ எல்லாமே நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு அருமையான சைவ மீன் வருவல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறுமொறுன்னு, வெளியில் மொறுமொறுன்னு, உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும். இப்போ இதே மாதிரி மிச்சம் இருக்க எல்லாத்தையும் பொரிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ எல்லா வாழைக்காயும் சூப்பராக பொரிச்சு எடுத்துகிட்டே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். மீன் ஒரு வறுத்த மாதிரியே இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.